பேரம்பாக்கம் தக்கோலம் அரக்கோணம் போற ரூட்டு மெயின் ரோடு இது. ஸ்ரீபெரும்புதூர் காட்டூர் கூட்டு ரோட்ல இருந்து பேரம்பாக்கம் தக்கோலம் போற ரூட்டு. தக்கோலம் போற ரூட்ல இந்த இடம் ஃபுல்லாவே அந்த பென்சிங் பண்ணி இருக்குது பாருங்க. அதுல இருந்து அப்படியே 6.5 ஏக்கரு, ஃபுல்லா 6.5 ஏக்கரு. இது வரையும் அது அந்த பென்சிங் வரையும் அப்படியே பென்சிங் வரையும் மெயின் ரோடு. இது மெயின் ரோடு ஃப்ரண்டேஜ். இது ஃபுல்லா அப்படியே இடம். இந்த இடம் வந்து பஞ்சு பண்ணி வச்சிருக்கா, பஞ்சு பண்ணி வச்சிருக்கா, பஞ்சு பண்ணி வச்சிருக்கு. புஞ்ச நிலம், புஞ்ச நிலம், புஞ்ச நிலம். அப்ரூவல் வாங்கியிருக்கா? அப்ரூவல் வாங்கியிருக்கு, அப்ரூவல் வாங்கியிருக்காங்களாம். ஃபுல்லா இந்த இடம் 6.5 ஏக்கர் டோட்டலா மொத்தம் பென்சிங் பண்ணி வச்சிருக்குது. இந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கும் இதுக்கும் எவ்வளவு தொலைவு?
இது வந்து ஒரு 10, ஒரு 15 கிலோமீட்டர்.
ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில். அருமையா இருக்குது இடம். லேஅவுட்டு போறதுக்கு நல்லா இருக்கும். ஓகே.